எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோனா, ACL எக்ஸசைஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ACL வீடியோ, ACL பற்றி, அதோட ஆப்ரேஷன், சர்ஜரி பற்றி, என்னென்ன எக்ஸசைஸ்ன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மறுபடியும் எக்ஸசைஸ் போடுங்கன்னு. ஸோ அதனால ஒரு எக்ஸசைஸ் நான் வந்து டேஸ் வைஸாக வச்சுருக்கேன். டேஸ் வைஸாக ஒரு தனித்தனியாக பிரித்து டேஸ் வைஸாக நான் போடலான்னு ஒரு போட்டு கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அந்த எக்ஸசைஸ் பற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே ஒன் டு தேர்ட்டி, அதாவது ஒரு மந்த்து ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம பண்ண வேண்டிய எக்ஸசைஸ், மெயினான எக்ஸசைஸ் எல்லாம் என்னென்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அது எப்படி பண்ண எப்படி பண்ணலாம், அது வந்து மிஸ்டேக் என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாது அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது, அதை பற்றி தான் இந்த டீட்டெயிலாக இந்த நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்த உடனே ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணி வந்த உடனே நம்ம வந்து பெட்டில் இந்த மாதிரி இருக்கும் உட்காரும்போது படுக்கும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம காலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வச்சுட்டு தான் நம்ம மேக்ஸிமம் மேலே வச்சு இருக்கணும். அதான் இந்த வீடியோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. பில்லோ வந்து மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி தான் நம்ம கால் வந்து மேலே வச்சு தான் உட்காரணும். படுக்கும்போது ரெஸ்ட் எடுக்கும்போது எப்பவும் சரி அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து அங்கே வந்து என்னன்னா நம்ம நம்மளோட கால் பார்த்தீங்கன்னா வீக்கம் வராமல் இருக்கிறது தான் அந்த மாதிரி வைக்கிறது. ஸோ எப்பவுமே கால் பார்த்தீங்கன்னா மேலே வச்சு தான் உட்காரணும். பில்லோ வச்சு சப்போர்ட் பண்ணி பில்லோ வேலை வச்சு தான் தூ தூங்கும் போதும் சரி, நீங்கள் உட்காரும் போதும் சரி, படுக்கும்போதும் சரி, maximum two to three weeks பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வைக்கணும். ஒன் மந்த் வரைக்கும் வைங்களேன், அந்த மாதிரி வைக்கிறது நல்லது. மெயினாக பிரேஸ் போட்டுக்கோங்க, பிரேஸ் போட்டு தான் வைக்கணும். பிரேஸ் போட்டு தான் நம்ம அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் சப்போஸ் கான்ஷியஸாக இருக்கும்போது தேவையில்லை, நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க நினைவாக இருக்கீங்கன்னா பிரேஸ் வந்து கழட்டி வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் தூங்கும்போது எப்பவுமே பிரேஸ் வந்து பிரேஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் மஸ்ட்டாக யூஸ் பண்ணணும் தூங்கும்போது. அது மஸ்ட்டு, டாக்டர் சொல்கிறது மஸ்ட்டாக யூஸ் பண்ணணும். அது வந்து உங்க தூங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் வந்து அது யூஸ் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? இதான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்மளோட இந்த ஒன் டு தேர்ட்டி டேஸில் உள்ள எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் இது இந்த பில்லோ வச்சு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும் எப்பவுமே. ஓகேங்களா? ரெண்டாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட நீ இருக்குல்ல, அதாவது டோ, நம்ம பாதத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எக்ஸசைஸ் பண்ணுறது ஆங்கிள் எக்ஸசைஸ். ஓகேங்களா? நம்ம ஆங்கிள் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுக்கிறது எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த எக்ஸசைஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட் கொடுக்கணும். இது எதுக்குன்னா நம்ம வந்து நம்மளோட நீ மூவ்மெண்ட், அதாவது நம்ம லெக்கோட பிளட் சர்க்குலேஷன் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ வந்து அந்த பாதம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணிட்டு இருக்கணும். கொஞ்சம் பேக் போடும்போது ஃப்ரண்ட் போகும்போது ஃபுல்லாக லாக் பண்ணும், பேக் நம்ம பேக்ல வரும்போது ஃபுல்லாக லெக்கை வந்து நல்லா லாக் பண்ணும், டைட்டாக லாக் பண்ணிட்டு லாக் பண்ணும்போது நம்ம முட்டியை பார்த்தீங்கன்னா மடக்காம பார்த்துக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லெக் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். இது வந்து ரெண்டாவது எக்ஸசைஸ். ஓகே, மூணாவது பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா குவாட்ராசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங். நம்ம வந்து நம்மளோட தொடையை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் பண்ணுறது. ஸோ வந்து ஸ்ட்ரெயிட் கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா தொடையை வந்து டைட் பண்ணுவோம், லாக் பண்ணுவோம். லாக் பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம லாக் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். லாக் பண்ணும்போது நம்ம கால் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் தான் கீழே இருக்கணும். நம்மளோட தைஸ் பார்த்தீங்கன்னா டைட் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். டைட்னா உள்ளே வந்து நம்ம டைட் பண்ணணும், இழுக்கணும். ஓகேங்களா? தைஸை லாக் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். அது வந்து மூணாவது எக்ஸசைஸ் குவாட்ராசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங். நம்ம தைஸை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம். அதே மாதிரி பண்ணும்போது மேக்ஸிமம் ரெண்டு காலுக்கும் ட்ரை பண்ணுங்க பண்ற மாதிரி. ஏன்னா இந்த கால் பண்ணாம விட்டு இந்த கால் வந்து வீக் ஆகும். ஸோ ரெண்டு ரெண்டு காலுக்கும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க, பண்றது நல்லது. Knee bending exercise. Knee bending பார்த்தீங்கன்னா நீ பெண்டிங் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் வீக்லேயே நைன்டி டிகிரி பண்றது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் வீக் அதாவது ஏழு நாளுக்குள்ள நீங்க நைன்டி டிகிரி ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வர நாட்கள்ல சீக்கிரம் நம்ம கால் பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணிடலாம். ஸோ நைன்டி டிகிரி நீங்கள் மடக்கும்போது அது வந்து நைன்டி டிகிரி ஒன் வீக்குள்ள செவன் டேஸ்க்குள்ள மடக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மற்ற நாளில் வரும்போது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஃபோல்ட் பண்ணுறது ஃபோல்ட் பண்ணுறது தான் நம்மளோட இந்த A C L surgery knee surgery பண்ணும்போது அந்த ஃபோல்டிங் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மடக்கும்போது உங்களுக்கு பெயின் வரும். ஸோ பெயின் தாங்கிட்டு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ண முடியும். அது பண்ணும்போது சப்போஸ் நீங்கள் உங்களால் கால் இழுக்க முடியலன்னா இந்த மாதிரி டவல் வச்சு சப்போர்ட் கொடுத்து லைட்டாக வந்து புல் பண்ண பாருங்க. லைட்டாக வலிக்க தான் செய்யும், பட்டு லைட்டாக புல் பண்ணி பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு ரொம்ப புல் பண்ணிடாதீங்க, ஃபுல் லோட் கொடுத்து லைட்டாக மெதுவாக உங்களோட ரெசிஸ்டன்ஸ் தகுந்த மாதிரி மெதுவாக புல் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. நைன்டி டிகிரி மஸ்ட்டாக செவன் டேஸ்க்குள்ள நைன்டி டிகிரி பண்ணிட்டீங்கன்னா மற்ற நாள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஹண்ட்ரட் டிகிரி அதை கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். ஆனால் நைன்டி டிகிரி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒன் வீக்குள்ள நைன்டி டிகிரி மஸ்ட்டாக நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஆகணும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த மாதிரி டவல் வச்சு யூஸ் பண்ண யூஸ் பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்லது. Okay okay full knee straightening பார்த்தீங்கன்னா நீங்கள் டவல் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்ட்ரை ஸ்ட்ரென்த் பண்ணுறது. டவலை வந்து என்ன பண்ணா உங்கள் டோ கடியில் வச்சு சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் டைட் பண்ணுவீங்க, லாக் பண்ணுவீங்க. அப்போ டைட் பண்ணும்போது என்ன பண்ணால் உங்களுக்கு டோ நம்ம முட்டி பார்த்தீங்கன்னா கீழ் வாக்கில் நம்ம புஷ் பண்ணணும். ஓகே, புஷ் பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு கீழே வந்து வந்து உங்களோட நீ வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகும். அதுக்காக தான் நம்ம சப்போர்ட் டவல் சப்போர்ட் கொடுத்து நீ வந்து டைட் பண்ணும்போது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புஷ் பண்ணணும். காலை பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணணும். புஷ் பண்ணும்போது கொஞ்சம் நீ எக்ஸ்டென்ஸ் அந்த பெண்டு பெண்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பெண்டுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க வேண்டியதான் நீ எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ். இந்த டவல் வச்சு நம்ம ஃபுல் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த்னிங், அதாவது ஸ்ட்ரைட் பண்ணுற எக்ஸசைஸ், ஸ்ட்ரைட்னிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி வச்சு பண்ணணும். அதே மாதிரி டவலை பார்த்தீங்கன்னா உங்க உங்க நீ கடியில நீ கடியில வச்சு அதே மாதிரி புஷ் பண்ணணும். அதே மாதிரி என்ன பண்ணீங்கன்னா நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ணிட்டு மேக்ஸிமம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட முட்டியை வந்து கீழ் வாக்குல நல்லா அழுத்த பார்க்கும். அந்த டவலை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்தன் கொடுத்து அமுத்துனா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க கால் பார்த்தீங்கன்னா மேலே ரைஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு வாரத்துக்கு உங்க கால் வந்து மேக்ஸிமம் லிஃப்ட் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சம் நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ண ஸ்ட்ரென்தன் பண்ணதான் கால் வந்து ஃபுல்லா வந்து மேலே வந்து மேல் வாக்கில் வரும். அது வரைக்கும் கீழே தான் இருக்கும். நீங்க ஃபுல்லாக டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்தன் ஆகி மேலே வரும்.
ஓகே, இதெல்லாம் போக போக தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா பண்ணும்போது தான் உங்கள் கால் ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா லெக்கை பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் பண்ணுறது. லெக் வந்து நம்ம படுத்துட்டு கீழே ஃபுல்லாக படுத்துட்டு நம்ம என்ன லெக் வந்து மேலே ரைஸ் பண்ணுறது. ரைஸ் பண்ணும்போது என்ன வேணும்னா பிரேஸ் போட்டு தான் பண்ணணும். ஓகே, இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா பிரேஸ் போட்டு தான் பண்ணணும். லெக்ல பிரேஸ் போட்டுட்டு மேலே தூக்குறது. ஏன்னா லெக் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் பிரேஸ் போடாமல் தூக்கும்போது என்னன்னா கால் வந்துட்டு மடங்கிடும், உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, கால் மடங்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் பிரேஸ் போட்டு லெக் வந்தீங்க up and down raise, leg raise பண்ணுறது. லெக் ரைஸ் ஃப்ரண்ட் சைடு, அதாவது லெக் ரைஸ் ஃப்ரண்ட் சைடு பண்ணணும், மேலே அப் அண்ட் டவுன் ரைஸ் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ் பண்ணும்போது உங்க தொடையை பார்த்தீங்கன்னா லாக் டைட்டாக லாக் பண்ணிட்டு மேக்ஸிமம் தூக்க பாருங்க. ரொம்ப ஃப்ரீயா நம்மளோட பிரேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா தூக்காதீங்க, ஸ்ட்ரென்த் கொடுத்து தூக்க பாருங்க. ஓகே, ஃப்ரண்ட் அண்ட் ரைஸ் பண்றது ஃப்ரண்ட்டு. அதே மாதிரி சைட் வைஸ் இதே பிரேஸ் போட்டு சைட் வைஸ் தூக்க பாருங்க. ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடு தூக்கும் போது உங்களோட கால் ஸ்ட்ரைட்டா இருக்கான்னு பார்த்துக்கணும், சைடா போகக்கூடாது. உங்க பாடிக்கும் காலுக்கும் ஸ்ட்ரைட்டா தூ ஸ்ட்ரைட்டா ரைஸ் பண்ணுங்க. சைடா நம்ம இப்படி தூக்கும்போது கால் பார்த்தீங்கன்னா சைடா போற மாதிரி இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டா பண்ணுங்க. அதே மாதிரி சைட் வைஸும் நம்ம வந்து இதே மாதிரி பிரேஸ் போட்டு தான் தூக்க போறோம். ஓகே, இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து கால் ஸ்ட்ரென்தன் ஆகிற பிறகு நம்ம பிரேஸ் கழட்டிட்டு பண்ணலாம். ஆனா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பண்ணும்போது பிரேஸ் மஸ்ட் பிரேஸ் போட்டு தான் பண்ணணும். ஓகே, பிரேஸ் போட்டு சைட் வைஸ் நீங்க லிஃப்ட் பண்றது, அதே மாதிரி ஃப்ரண்ட் வைஸ் பண்ண மாதிரி சைட் வைஸ் லிஃப்ட் பண்ணணும். ஓகே, இது வந்து இன்னொரு எக்ஸசைஸ். இது பண்ணிட்டு வெயிட் நம்ம வந்து நின்றுட்டு நம்ம வாக்கரை வச்சு நின்றுட்டு என்ன பண்ணா சப்போர்ட் கொடுத்து லைட்டா வெயிட் நம்ம வந்து லோடு கொடுத்து மெதுவாக நடக்க பார்க்கணும். அது நீங்க சப்போர்ட் கொடுத்து பண்ணி ஆகணும். ஓகே, மேக்ஸிமம் நம்ம ஆப்ரேஷன் சர்ஜரி முடிஞ்சு ரெண்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நாளுக்கு அடுத்து சர்ஜரி முடிஞ்சு அடுத்த நாளே நடக்க சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு depends upon the operation and depends upon the surgery. அவங்க டாக்டர் சொல்ற டாக்டர் சொல்ற டாக்டர் சொல்றபடி மாறும். அது வந்து ஆனா ஒவ்வொரு நான் பண்ண எக்ஸ் நான் பண்ண சர்ஜரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முடிஞ்சு சர்ஜரி முடிஞ்சு அடுத்த நாள் இருந்தே என்னை நடக்க சொன்னாங்க. அது வந்து ஹாஸ்பிட்டல் நான் சொல்றேன், ஹாஸ்பிட்டல் டாக்டர் பிசியோதெரபி அவங்க சொல்ற விதம் மா வேறுபடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. ஓகே, அது வந்து ஏன்னா சர்ஜரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம், அதனால அந்த மாதிரி மாறுபட வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் லோட் வந்து வெயிட் கொடுக்கும்போது வெயிட் கொடுத்து மிக வாக்கரை பிடிச்சி நடக்கலாம். கொஞ்சம் தூரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் நடந்துட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். ஓகேங்களா, இதுவும் பண்ணணும். இது வந்து நம்ம டே ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் என்னென்ன எக்ஸசைஸ் நான் சொல்லிக்கிறேன். ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போறது பில்லோ வச்சு, பில்லோ பார்த்தீங்கன்னா மஸ்ட் எப்பவுமே பண்ணணும். இது வந்து ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும்னா ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும். மெயினா ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் இந்த எக்ஸசைஸ் நான் இப்போ சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் பில்லோ பில்லோ வைக்கிறது எல்லா நாளும் வைக்கணும், ஒன் மந்த்துக்கு வரைக்கும் ஃபுல்லாக வைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஆங்கிள் நம்ம வந்து ஆங்கிள் எக்ஸசைஸ் பண்ணணும். அது வந்து இது வந்து இது வந்து ஃபுல்லாக கண்டினியூ ஆக போகுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த அதாவது இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபுல்லாகவே கண்டினியூ ஆக போகுது. ஆனால் டே வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு நாளுக்கு பண்ணுற எக்ஸசைஸ் இதெல்லாம் ஆங்கிள் வந்து ஃபோல்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்மளோட குவாட்ராசெப் ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். லெக்கு தைஸ் வந்து டைட் பண்ணுறது, அப்புறம் நீ வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணுறது, அதாவது ஃபுல் நீ ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது, நீ பெண்டிங் எக்ஸசைஸும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்னுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கண்டிப்பாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் தான் ஃபோர் டு செவன் டேஸ், ஒரு வாரத்துக்கு எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா அதே எக்ஸசைஸ் இதை நம்ம வந்து எக்ஸசைஸ் சொன்னோம்ல, இதை ஃபர்ஸ்ட் மூணு நாள் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா knee bending standing, knee stand பண்ணிட்டு நம்ம பெண்ட் பண்ற எக்ஸசைஸ். நம்ம நம்ம நின்றுட்டு முட்டி நம்ம வந்து காலை பார்த்தீங்கன்னா பெண்ட் பண்ணா பெண்ட் பண்றது, நின்றுட்டு என்ன பண்ணுவோம், காலை நம்ம மடக்குவோம். அது அந்த எக்ஸசைஸும் நம்ம பண்ணணும். சப்போஸ் உங்களால உங்க கால் வந்து அப் பண்ண முடியலன்னா ஏதாவது டவல் சப்போர்ட் கொடுத்து, இல்லைன்னா ஏதாச்சும் நம்ம காலை கையை கொடுத்து லைட்டா வந்து இழுக்க பாருங்க. இழுத்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணுங்க மெதுவாக. அதுவும் கொஞ்சம் சப்போர்ட் வந்து பண்ணும்போது நல்லா பார்த்துக்கோங்க, டக்குன்னு விட்டுறாதீங்க காலை, அது வந்து கவனமா இருக்கணும். ஓகே, அப்புறம் நீ கேப் மூவ்மெண்ட், நம்மளோட முட்டி இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டி இருக்குல்ல, கால் முட்டி இங்க இருக்கிற முட்டி முட்டி வந்து நான் அந்த வீடியோல பார்க்குற மாதிரி முட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சைடும் இந்த மாதிரி தள்ளணும், இப்படி தள்ளி கொடுக்கணும். அதே மாதிரி அப் அண்ட் டவுன் சைட் வைஸ்ல தள்ளணும், அதே மாதிரி அப் அண்ட் டவுன் தள்ளி கொடுக்கணும். இது ஒரு நம்ம அந்த பெட்டெல்லாம் அதை வந்து டைட்டா இருக்கிற பார்த்தீங்க, சப்போஸ் டைட்டா இருந்துச்சுன்னா அது வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறது தான். மூவ்மெண்ட் கொடுத்தா நம்ம நடக்கும்போது கொஞ்சம் நடக்க முடியும். டைட் ஆயிடுச்சுன்னா லாக் டைட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த மூவ்மெண்ட் ஃப்ரீ மூவ்மெண்ட் பண்றதுக்கு தான் அந்த மூவ்மெண்ட் பண்றதுக்கு அந்த எக்ஸசைஸும் மஸ்டா பண்ணணும். ஓகே, அப்புறம் பிரே அதே மாதிரி இந்த செவன் வீக்ஸும் நம்ம பிரேஸ் யூஸ் பண்ணி தான் இதெல்லாமே பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது பிரேஸ் மஸ்ட்டாக யூஸ் பண்ணணும். நான் சொன்ன எக்ஸசைஸ் லெக் ரைஸ் பண்றது, சைட் வைஸ் ரைஸ் பண்றது, பேக் வைஸ், அதே மாதிரி பேக் வைஸும் ரைஸ் பண்ணணும். நீங்க பேக் சைடு வந்து லெக் ரைஸ் பண்ணும்போது சப்போர்ட் கொடுத்து பண்ணுவீங்க. சப்போர்ட் சப்போஸ் பிரேஸ் இல்லைன்னா அதே மாதிரி டைட் பண்ணி லாக் பண்ணி தான் பண்ணணும். ஆனால் மேக்ஸிமம் பிரேஸ் யூஸ் பண்ணி பண்றது நல்லது. ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களால தூக்க முடியாது, ஸோ லாக் பண்ணி ரைஸ் பண்ணணும். ஓகே, பிரேஸ் யூஸ் பண்ணி நம்ம லாக் பண்ணி பின்னாடி ரைஸ் பண்ணுவோம். ரைஸ் பண்ணும்போது உங்களோட ஹிப்பு, அதாவது இடுப்பை பார்த்தீங்கன்னா தூக்காம பார்த்துக்கோங்க. லெக் வந்து பின்னாடி ரைஸ் பண்ணும்போது நம்ம இடுப்பை தூக்காம பார்த்துக்கணும். நம்ம வந்து குப்புறப்படுத்திட்டு என்ன பண்ணணும்னா நீ வந்து பெண்ட் பண்ணணும். ஓகே, நீ பெண்டு நம்ம பிரேஸை கழட்டிட்டு என்ன பண்ணணும்னா நீ வந்து பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணும்போது பெண்ட் சப் சப் நம்ம கால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வராது, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வரும். ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டிகிரி வரலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களால இன்னொரு லெக் சப்போர்ட் கொடுத்து மேக்ஸிமம் ஃபோல்ட் பண்ண பார்க்கணும். ஃபோல்ட் பண்ணி மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. இந்த வீடியோல பண்ற மாதிரி பாருங்க. அந்த அந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணணும்னா நம்ம இடுப்பை வந்து தூக்கக்கூடாது. இடுப்பை தூக்குனா என்ன ஆகும்னா, இடுப்பை தூக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்க கால் பார்த்தீங்கன்னா உங்க ஃபோல்ட் ஆகி டச் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அது வந்து ராங்கான மெத்தட். இந்த மாதிரி பண்ணா அப்புறம் போக போக உங்களால மடக்க முடியாது. ஸோ வந்து இடுப்பு மேக்ஸிமம் ஃப்ளோர்ல தான் இருக்கணும். இடுப்பை வந்து தூக்காம ஃப்ளோர்ல வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. அது வந்து கவனமா இருக்கணும். ஓகே, இது வந்து ஒன் டு டூ வீக்ஸ்க்குள்ள எக்ஸ்ட்ராவா இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ண போறீங்க. இது என்னன்னா ஹண்ட்ரட் டிகிரி பண்ணணும். அதே மாதிரி நீ பெண்ட் பண்றது, குப்புறப்படுத்திட்டு நீ வந்து பெண்ட் பண்ற எக்ஸசைஸ். அதே மாதிரி சப்போர்ட் எப்பவுமே வந்து நீ அதாவது கிரச்சஸ் யூஸ் பண்ணி தான் நடக்க போறீங்க. பிரேஸ் வந்து மஸ்டாக யூஸ் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா two to four weeks two two to four வீக்ஸில் இப்போ நம்ம சொன்ன எல்லாமே இந்த நீ குப்புறப்படுத்தி குப்புறப்படுத்திட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணுற வரைக்கும் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னன்னா எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா லெக் ஹேங்கிங் எக்ஸசைஸ். நம்ம படுத்துட்டு கீழே வந்து நம்மளோட குப்புறப்படுத்திட்டு நம்ம காலை பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுவோம், கீழே ஹேங் பண்ணுவோம். அப்படின்னா நம்ம முட்டி, அதாவது கால் வந்து ஸ்ட்ரெயிட் ஆக கொஞ்சம் நீ எக்ஸ்டென்ஷன் ஆக கொஞ்சம் இந்த பெண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து லோடு கீழே போகும்போது ஸ்ட்ரெயிட்டன் ஆக நல்லா இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் நேரம் படுத்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து அந்த மாதிரி ஹேங் பண்ணி படுக்கிறது நல்லா இருக்கும். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணுங்க, இந்த எக்ஸசைஸ் பண்றது நல்லது. ஓகே, இதுக்கப்புறம் டூ டு ஃபோர் வீக்ஸ் என்னன்னா இது இல்லாம ஸ்குவாட்ஸ் பண்ண போறீங்க. Okay, half squats zero to forty degree பண்ண போறீங்க. ஆஃப் ஸ்குவாட்ஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்க்குற மாதிரி சேர்ல பிடிச்சிட்டு நீங்க வந்து பண்ணலாம். சேர் சப்போர்ட் கொடுத்து மெதுவாக உட்காந்து எந்திரிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு எக்ஸசைஸ் சைட் வைஸ் நம்ம ரைஸ் பண்ற லெக் வந்து சைட் வைஸ் நின்றுட்டு நம்ம ஹோல்ட் பண்ணி நம்ம எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டு கா சைட் வைஸாக நம்ம லெக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வைஸ் இந்த மாதிரி நம்ம பண்றது, அதாவது சைட் வைஸ் ஸ்லிப் பண்றது. அது பார்த்தீங்கன்னா வெயிட் பேரிங் நம்ம லோ ஃபுல் லோட், அதாவது ஆப்ரேஷன் பண்ண லெக் பார்த்தீங்கன்னா லோட் கொடுத்துட்டு இன்னொரு நம்ம நார்மலாக இருக்கிற லெக் பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வைஸ் நம்ம கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி அப்போ இங்கே என்னன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதான் weight full load weight exercise, weight bearing exercise. ஓகேங்களா, அது மஸ்டாக பண்ணணும். ஸ்ட்ரென்தன் நம்மளுக்கு காலுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதை வந்து எங்கேயாச்சும் பிடிச்சிட்டு பண்ணுங்க. பிடிக்காம பண்ணால் நமக்கு என்னன்னா சப்போஸ் என்ன இப்போ போ இது பண்ணும்போது மஸ்ட்டாக என்ன பண்ணணும், நம்ம பிரேஸ் யூஸ் பண்ணணும். ஓகே, அதாவது உங்களுக்கு பிரேஸ் நான் யூஸ் பண்றது சொல்றதுன்னா உங்களால எது உங்க சப்போர்ட் இல்லாம சப்போஸ் பிரேஸ் இல்லாம பண்றது உங்களால ஸ்ட்ரென்தன் இருந்தா ஓகே. ஸ்ட்ரென்தன் இல்லைன்னா கண்டிப்பா பிரேஸ் யூஸ் பண்றது ஒன் மந்த் பிரேஸ் யூஸ் பண்றது மஸ்ட். ஆனால் கீழே சப்போஸ் நம்ம திடீர்னு மடங்கிடுச்சுன்னா நம்மளால ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் பிரேஸ் யூஸ் பண்ணா நம்ம கால் வந்து மடங்காம பார்த்துக்கும். அதே மாதிரி எங்கேயாச்சும் பிடிச்சிட்டு பண்றது கீழே விழுகாம ரொம்ப சேஃபா இருக்கும். ஓகேங்களா, அது மாதிரி ஆஃப் ஸ்குவாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த், அதாவது two to three two to four weeks நான் சொல்றேன்னா உங்களுக்கு வந்து த்ரீ வீக்ஸ்ல பண்ணலாம். ஓகே, இல்லைன்னா ஃபோர் வீக்ஸ்ல பண்ணலாம். அதுவும் உங்களை ஸ்ட்ரென்தன் பொறுத்து தான். இது ஒவ்வொருத்தரும் டிபெண்ட்ஸ் அப்பான் ஆளுக்கு மாறும். ஒவ்வொருத்தருக்கு ஒன்றரை மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆகலாம். ஓகேங்களா, எல்லாத்துக்கும் இதே மாதிரி பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. இது வந்து மாறுபடலாம். ஆனா இதெல்லாம் கரெக்டா ப்ராப்பரா நான் சொன்ன மாதிரி பண்ணா எல்லாத்துக்கும் இதே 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 கரெக்டான டேஸ்ல உங்களால பண்ண முடியும். அது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ரென்த் பொறுத்து. ஓகேங்களா, அதனால எனக்கு ப ஒருத்தர் பண்ண முடியுது இன்னொருத்தர் பண்ண முடியலன்னா அப்படி கிடையாது. அது ஒவ்வொருத்தர் ஸ்ட்ரென்த் பொறுத்து மாறும், ஒவ்வொருத்தரோட பாடி வைஸ் கண்டிஷன் மாறும், அவங்களோட சர்ஜரி பொறுத்து, அவங்களோட பெயின் பொறுத்து எல்லாமே வித்தியாசம் இருக்குங்க. அதனால என்னால பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லை.
ஏன்னா ஒவ்வொரு பாடி கண்டிஷன் வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தர் நல்லா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க ஒண்ணுமே பண்ணாமல் இருக்கலாம். ஸோ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபிசிக்கல் கண்டிஷன் வேற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். மெதுவாகவே பண்ணா ரெக்கவரி ஆக முடியும், எல்லாத்தினாலும் ஆகும், ரெக்கவரி கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஆனால் டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஒன் டு தேர்ட்டி டேஸ்ல நான் இன்னைக்கு காமிச்சிருக்கிற இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம். இது வந்து கரெக்டாக இந்த ஒன் டு தேர்ட்டி டேஸ் நீங்கள் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களோட கால் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களால் நடக்க முடியும். நார்மல் நார்மல்னா வந்து வாக்கர் இல்லாமல் பிரேஸ் யூஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நடக்க முடியும். மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ்ங்கிறது ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம். மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து வந்து ஆகலாம். அதாவது அந்த அந்த டேஸ் வரைக்கும் உங்களால் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வா நார்மலாக நடக்கலாம். ஓகே, இது வந்து டீட்டெயிலாக இந்த மாதிரி வீடியோ நான் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிருக்கேன் அந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்ஜரி பண்ணுறவங்க, சர்ஜரி பண்ண போகிறவங்க, அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதே மாதிரி கேட்டிருந்தாங்க எக்ஸசைஸ் போடுங்கன்னு. அதனால தான் டேஸ் வைஸ் நான் கரெக்டாக இருந்து காமிச்சிருக்கேன். சார்ட் வைஸ் டேஸ் வைஸ் என்னென்ன பண்ணணும், ஒன் டூ டே, அதாவது ஒரு மாசத்துக்குள்ள ஒரு மாசத்துல ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாள் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல நாலு நாலு நாள்ல இருந்து ஏழு நாள் என்ன பண்ணணும், அதே மாதிரி ஒரு வாரத்துல இருந்து ரெண்டு வாரத்துக்குள்ள என்னென்ன பண்ணணும், அதே மாதிரி ரெண்டு வாரத்துல இருந்து நாலாவது வாரம் வரைக்கும் என்னென்ன பண்ணணும். அதாவது முப்பது கவர் கவர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்ல என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு கண்டி கிளியரா வந்து சார்ட் வைஸ் நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போடும்போது இந்த இந்த அளவுக்கு நினைக்கல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க இவ்வளோ ACL சர்ஜரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்ஜுரியா இருக்குன்னு. ஸோ நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டவுட் இருந்தால் பா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சது நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.